வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது DENZIL WASHINGTON நடிப்பில் வெளிவந்திருக்கும் HIGHEST to lowest அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். டேவிட் கிங் இவர் வந்து நியூயார்க்கில் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டிங் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறார். மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு வந்து ஒரு பையன், மனைவி இருக்காங்க. அவர்கிட்ட வந்து கிறிஸ்டோபர் அப்படின்ற ஒரு டிரைவரு, அவர் டிரைவரும் இவருக்கு நெடுநாள் நண்பரும் கூட. அந்த டிரைவருக்கு ஒரு பையன். இந்த பையனும் கிங்கோட பையனும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் தான் டெய்லி போயிட்டு ஸ்கூலுக்கு போகிறது, அதே மாதிரி வந்து பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் பண்ண போகிறது, அதுக்கெல்லாம் எல்லாமே ஒன்றா தான் போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த கம்யூனிட்டி வந்து மொத்தமாகவே எல்லாருமே வந்து இந்த பிளாக் அமெரிக்கன் கம்யூனிட்டி இவங்க எல்லாருமே. இப்படி அந்த கம்பெனி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு டேவிட் கிங்குக்கு வந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான். அதாவது உன் பையனை வந்து நாங்கள் கடத்தின்னு வந்துட்டோம், உன் பையன் எங்கிட்ட தான் இருக்கான், உன் பையன் உயிரோடு வேணும்னா எனக்கு வந்து 17.5 மில்லியன் ரேன்சம் அமௌண்ட்டு சுவிஸ் ஃப்ராங்கில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறான். இதை கேட்ட உடனே இவர் டேவிட் கிங் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆடுறாரு. உடனே அவர் மனைவியை கூப்பிட்டு அது மாதிரி நம்ம பையனை கடத்தின்னு போயிட்டாங்களாம் அப்படின்னு அவங்க அழ இவர் டென்ஷனாக கொஞ்ச நேரத்தில் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் எல்லாம் வந்துட்டு என்ன ஏதுன்ட்டுலாம் விசாரிக்கும் போது கடைசியில் பையனை கடத்தின்னு போயிட்டான், அவன் இப்போ தான் ஃபோன் பண்ணான், இவன் நைட்டுக்குள்ளே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான், இவன் 17.5 மில்லியன் பணம் கேட்குறான் அப்படி இப்படின்னு உடனே போலீஸு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள்லாம் தேடுறோம் போகிறோம் வரோன்றாங்க. ஆனால் இவர் கிங் என்ன சொல்கிறாரு, என் பையன்தான் எனக்கு முக்கியம், என் சொத்தை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, அவன் 17.5 மில்லியன் கேட்குறான்ல, சுவிஸ் ஃப்ராங்காக கேட்குறான், அந்த பணத்தை வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு என் பையனுக்கு நல்லபடியாக கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு அவன் ஒய்ஃபும் சொல்கிறாங்க, இவர் கிங்கும் சொல்லி எல்லாம் பணத்துக்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இப்போ நைட்டுக்குள்ளே அவன் அந்த கடத்தல்காரன் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். இது நடுவில் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இவரை கிங்குக்கு ஃபோன் பண்ணி உன் பையன் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை வந்து போலீஸ் கூப்பிட்டுன்னு வராங்க. போலீஸ் கூப்பிட்டுட்டு பையனை கூப்பிட்டுன்னு பார்த்த உடனே கிங்குக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ எப்படியோ பிடிச்சிட்டு வந்துட்டாங்க போலீஸ், என் பையனை நல்லபடியாக காப்பாற்றி எடுத்துன்னு வந்துட்டாங்க, என் பையனை கிடச்சிட்டான், என்னுடைய 17.5 மில்லியன் டாலரும் பணமும் எனக்கு சேஃப் ஆயிடுச்சு அப்படின்னு கிங்கு சந்தோஷப்படுறாரு. ஆனால் இவருடைய பையன் வரான், இவருடைய நண்பரும் டிரைவருமான அவர் பையனை காணோம்.
அந்த பையன் எங்கே அப்படின்னும் போது தான் இவர் கிங்கோட பையன் சொல்கிறான், நானும் அவனும் தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். ப்ராக்டிஸ் பண்ணுற நேரத்தில் அங்கே இருக்கிற சாப்பாடு நல்லா இல்லை, ஹோட்டலுக்கு போகலான்னு போனோம். அப்படி போகும்போது அவன் என்ன பண்ணான், என் தலையில் இருக்கிற ஒரு ஹெட்பேண்ட் ஒன்று இருந்தது, அதை என்ன பண்ணிட்டான் அவன் தூக்கி தலையில் மாட்டின்னு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே விளையாடிக்கிட்டே போய் சாப்பிட்டு அவன் இன்னொரு சாப்பாடு வேணும்ன்ட்டு அப்படி போனவொன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து நான் வெயிட் பண்ணுறேன், ஆளே காணோம் அப்படின்ட்டு இந்த பையன் சொல்கிறான். அப்போ தான் இவங்களுக்கு புரியுது, அதாவது கடத்தல்காரன் வந்து ஆளுங்கக்கிட்ட சொல்லி அனுப்புகிறான், தலையில் வந்து ஹெட்பேண்டு போட்டிருப்பான், அந்த பையனை தான் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு. இவனுங்க ரெண்டு பேரும் அன்றைக்கி வந்து இந்த பையன் தலையில் இருக்கிறத தூக்கி அந்த பையன் கட்டிக்குவ, டிரைவர் பையனை தூக்கின்னு போயிட்டானுங்க கடத்தல்காரனுங்க. இப்போ இது பிரச்சனையாயிடுது. இப்போ கிங்கோட பையன் சேப்பு, இப்போ டிரைவர் கையை பிசைஞ்சு நின்றுங்கிறான். அவன் வந்து கிங்கு கிட்ட சொல்கிறான், என்ன இப்படி ஆயிடுச்சு, எனக்கு என் மனைவியும் இறந்து போயிட்டா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், அவன் தான் எனக்கு வாழ்க்கையை, அவனை பிடிச்சின்னு போயிட்டு இப்போ வந்து அந்த பையனை விடுறதுக்கும் இப்போ அதே பணத்தை தான் கேட்குறானுங்க கடத்தல்காரனுங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் அழுகுறான். இப்போ கிங் என்ன பண்ணுறாரு, இவர் பையன் சேப்பு, இவர் பணம் சேப்பு, இப்போ டிரைவருக்காக 17.5 மில்லியனை கொடுப்பாரா? இப்படி வந்து பிரச்சனையாகுது. போலீஸ் ஒரு பக்கம் நான் பிடிச்சி கொடுத்துட்றேன், நான் உடனே உன் பையனை எப்படியோ கண்டிப்பாக பிடிச்சி தந்த காப்பாற்றி கூட்டின்னு வந்துடுறோம் அப்படின்னு டிரைவரை சமாதானப்படுத்துகிறாங்க. டிரைவரு சமாதானம் ஆகலை, என் பையனை கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கர டென்ஷன் ஆகிடுறான். இப்படியான சூழ்நிலையில் இந்த டிரைவர் பையனை கடத்தின்னு போன கடத்தல்காரன் மறுபடியும் அந்த பையனை என்ன பண்ணான், இப்போ கிங்கு வந்து இந்த பணத்தை வந்து தரேன்னு சொல்கிறாரா தரமாட்டேன்றாரா, டிரைவருக்காக யாராவது 17.5 மில்லியனை கொடுப்பாங்களா? இப்போ போலீஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்க, கிங் என்ன முடிவு எடுக்கிறாரு, அடுத்தது இந்த கதையில் என்ன நடந்தது அப்படின்றது தான் அந்த HIGHEST TO LOWEST படத்துடைய கதை. இந்த படம் வந்து ஸ்பைக் லீ அப்படின்றவர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸ்பைக் லீயும் வாஷிங்டனும் சேர்ந்து பண்ணுற அஞ்சாவது படமாக இது. முக்கியமாக இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன யாருன்னா, DENZIL WASHINGTON உடைய ஆக்டிங்கும் அவருடைய ஆக்ஷன் சீனும். அவருக்கு ஏறக்குறைய 70 வயசுக்கு மேலே இருக்கும் பொழுது, ஆனால் இப்போவும் இந்த படத்தில் அவருடைய ஒவ்வொரு சீனும் அவருடைய ஆக்டிங்கும் அவருடைய மேனரிசமும் நீங்கள் பார்க்கணும், அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது அவருடைய ஆக்டிங்க்கும் அவருடைய ஆக்ஷன் சீனுக்கு அடுத்தது இந்த படத்தில் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க். ஒரு சீன்லாம் ஃபஸ்ட்டு அந்த டைட்டில் சீன்லலாம் கேமரா வந்து அந்த நியூயார்க்கனுடைய அந்த மன்னாட்டனுடைய அந்த பிரிட்ஜை வந்து அவ்வளோ அழகாக அப்படியே அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு அவர் அந்த கிங்கோட வீடு இருக்கிற இடம் வரைக்கும் அப்படியே அந்த கேமரா போகிற அழகு இருக்குது. ஃபென்டாஸ்டிக்கான சீன், அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த படத்தில் கேமரா ஒர்க்கு. அதுக்கு அடுத்தது இந்த படம் வந்து கதையும் சரி ஸ்க்ரீன் பிளேயும் சரி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் முக்கியமாக டென்சில் வாஷிங்டனுடைய ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படம். மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு படித்த ஒரு புத்தகத்தோட ஒரு விமர்சனம் ஒன்று. இந்த புத்தகம் எதை பற்றி வந்து அப்படின்னு சொன்னால், ஹென்றி ஷாரியர் அப்படின்ட்டு ஒரு பிரெஞ்சு எழுத்தாளர் எழுதின ஒரு சுயசரிதை மாதிரியான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஃப்ரெஞ்சில் எழுதி அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேஷன் ஆகி அதுக்கப்புறம் தமிழில் குமுதத்தில் ஏறக்குறைய 2 வருஷம் தொடர்ந்து தொடர்கதையாக வெளிவந்த புத்தகம் இது. இந்த புத்தகம் எதை பற்றினா, அப்போ இருந்த காலகட்டத்தில் இந்த குடும்ப உறவு, காதல், அப்புறம் இல்லைன்னா கொலை, இல்லைன்னா பேய் கதை, இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஜெயிலிருந்து ஒருத்தன் தப்பிக்கிற ஒரு சிறை கைதியினுடைய அவனுடைய கஷ்டம், அவன் சிறையிலேருந்து தப்பிக்கும் போது அவன் பட்ட பிரச்சனைகள், அவன் உயிருக்கு போராடி அங்கேருந்து எப்படி அவன் எஸ்கேப் ஆனான் அப்படின்றத அப்படியே அணு அணுவாக எழுதியிருப்பா போல இந்த கதையில். அப்படியாப்பட்ட ஒரு புதுமையான இந்த கதை வந்து குமுதத்தில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மயிர்கூச்செறியும் கதைன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியாப்பட்ட கதை இது. இந்த நாவல் பேர் வந்து பட்டாம்பூச்சி. இது நிறைய நாவல் படிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூப்பரான இது. இது வந்து நான் வந்து நம்ம அண்ணா கோட்டூர்புரம் அண்ணா லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து படித்தேன். நாளுக்கு முன்னே படித்தது. ஆனால் இப்போ படிக்கும் போதும் இந்த நாவல் வந்து அப்படியாப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டோட ஒரு இடத்துல கூட நமக்கு போர் அடிக்காமல், இவ்வளோ பெரிய புக்கு தானே, நீங்கள் மிஞ்சி போனால் இதை 2 நாளில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கிறவங்களா இருந்தால் ஒரே நாள்லேயே படிச்சிடலாம். அப்படியாப்பட்ட ஒரு பெஸ்ட்டு ஒரு புஸ்தகம். இந்த புத்தகத்தில் வந்து நீங்கள் வந்து படம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான இந்த ஜெயில் பிரேக்கிங் படம். எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு அப்படின்னா ஒன்று வந்து the great escape, Steve McQueen நடிச்சது. இதுவும் படமாக வந்திருக்குது, பாப்பிலோன் அப்படின்னு படமாக வந்தது. இதுலேயும் ஸ்டீவ் மக்வீன் தான் நடிச்சிருந்தார். அந்த படத்தை பாருங்கள். இந்த நாவலை படிச்சுட்டு படத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடித்த எஸ்கேப் ஃப்ரம் அல்கட்ராஸ் அப்படின்ட்டு ஒரு படம். இந்த 3 படம் தான் ஜெயிலேருந்து தப்பிக்கிற அந்த காட்சிகளை வந்து மிக பிரமாதமான படம் பிடிச்ச மிக பிரமாதமான கதை உள்ள படம் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் இது one of the best novel, அப்புறம் பெஸ்ட்டு படம். அந்த படம் வந்து இதில் ப்ரைமில், அமேசான் ப்ரைமில் ரெண்டில் இருக்குது, இப்போ இல்லை. அதில் நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே நம்ம மெய் மறந்து போயிடுவோம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் அந்த படம். இந்த கதையை வந்து ஒரே ஒரு சீன் சொல்கிறேன். இதில் இந்த நாவலில் ஒரு சீனு, இப்போ பட்டாம்பூச்சி வந்து செய்யாத கொலைக்காக தான் அவனை குற்றம் சுமத்தி பிரான்ஸ்லேருந்து நாடு கடத்துவாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி பிரிட்டிஷ் பீரியடு இருக்கும்போது இங்கே ரொம்ப குற்றம் பண்ணவங்களை எப்பவுமே அந்தமான் கடை ஜெயிலில் போடுவாங்களே, அது மாதிரி இது 1931 நடக்கிற கதை இது. அப்போ அவன் பண்ணுற தப்பாக்காக இவன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு. ஆனால் அவன் சொல்லுவான், நம்ம கொலை பண்ணவே இல்லைன்னு. ஆனால் இவனுக்கு சாட்சியெல்லாம் இவனுக்கு எதிராக இருக்கிறதுனால இவனை வந்து பிரான்ஸ்லேருந்து நாடு கடத்தி பிரெஞ்சு கயானாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ வந்து பிரான்ஸு, இந்த பிரிட்டனு இதெல்லாம் வந்து இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் இருக்கிற நிறைய சின்ன சின்ன குட்டி தீவுங்களை வந்து அவங்க காலனி ஆதிக்கமாக வச்சுருப்பாங்க. அதில் ஒரு இடம் தான் பிரெஞ்சு கயானா. அந்த இடத்துக்கு இவனை தூக்கின்னு போயிடுவாங்க. ஆனால் இவன் இங்கேருந்து போகும்போதே சொல்லுவான், இங்கே நிற்கவே மாட்டேன், எப்படி இருந்தாலும் நான் தப்பிச்சிருவேன், எனக்கு இப்போ வயசு 26 ஆகுது, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசில் வச்சுக்கிட்டே தான் அங்கே போவான். அங்கே போயிட்டு கொஞ்ச நாள்ல தப்பிச்சிருவான். ஆனால் அங்கேருந்து தப்பிச்சு எங்கே போகிறது? ஒன்று கொலம்பியாவுக்கு போகலாம், ஒன்று இல்லைன்னா ட்ரினிடாட்னு ஒரு இடம் இருக்குது, ஒன்று இல்லைன்னா வெனிசுலாவுக்கு போகலாம், இல்லைன்னா பிரிட்டிஷ் கயானா இருக்குது. எங்கே போனாலும் மாட்டிக்கினா பிடிச்சி மாட்டி திருப்பி அனுப்பிச்சிருவாங்களாம். சரி என்ன இருந்தாலும் ஆனால் ஜெயிலில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சிருவான். எப்படியோ ஒருத்தங்கிட்ட காசை கீசை கொடுத்துக்கிட்டு, காசுன்றவனோட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் அதில். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு கைதியும் வந்து ஆயிரக்கணக்கான பணத்தை வச்சுருப்பானுங்க. அந்த பணத்தை எப்படி வச்சுருப்பாங்க? போலீஸ் இது ஜெயில் வார்டன் செக் பண்ணுவான், அவன் செக் பண்ணுவான், இவன் செக் பண்ணுவான், எப்படியோ பிடிச்சிருவானுங்க அப்படின்ட்டு ஒரு டியூப் ஒன்று வச்சுருப்பானுங்க. அந்த டியூபுக்குள்ளே பணத்தை அப்படியே சுருட்டி அப்படியே பட்டக்ஸ்குள்ளே அப்படியே சொருவி வச்சிருவானுங்க. இதுதான் இவங்க வந்து பணத்தை ஒளிச்சு வைக்கிற இடம். ஒரு டியூபுக்குள்ளே பட்டக்ஸ்குள்ளே அப்படியே உள்ளே தள்ளிடுவானுங்களாம். அது எப்படி உள்ளே போய் இருக்குமோ என்ன பண்ணுமோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவர் அப்படியே எழுதியிருப்பார். இதில் வேற இவருடைய காசையும் உள்ளே தள்ளி வச்சிருவாரு. இன்னொருத்தன் வந்து காசு கொடுப்பான், டேய் இதை என் கையில் வச்சதுக்கு பயமாக இருக்குது, என்கிட்ட காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை சுற்றி போட்டு என்னை கொலை பண்ணிட்டுவானுங்க போல பணத்துக்காக, அதனால நீயே வச்சுக்கணும்னு அந்த டப்பாவும் எடுத்து உள்ள பட்டக்ஸ்குள்ளே வச்சுக்குவான்.
அதெல்லாம் நம்ம படிக்கும்போதே நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஜெயிலில் வந்து இவ்வளோ கொடுமைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதுவாக இருக்கும். இவன் என்ன பண்ணுவான், அந்த அப்புறம் ஒரு படகை வச்சு தப்பிச்சு போயிடுவானுங்க. தப்பிச்சு வெளியில் வந்துட்ட உடனே அங்கேருந்து ஒருத்தர் சொல்லுவான், இந்த படகை வச்சு நீ ஆற்றுல போகலாம், இங்கேருந்து நீ கடலுக்கு போகணும், கடலில் போகும்போது இந்த படகெல்லாம் தாங்காது தம்பி, உனக்கு சூப்பரான படகு வேணும் அப்படின்ட்டு சொல்லுவான். நல்ல படகு ஒன்றா நாங்கள் எங்கே போகிறது, காசு வச்சுக்கிறியா, காசுலாம் என்கிட்ட இருக்குது, எங்கே போகலான்ற. இங்கேருந்து ப்ளூ தீவுன்னு ஒன்று இருக்குது, அந்த தீவுக்கு போனால் அவனுங்க நிறையா திருடி வச்சுருப்பானுங்க, அவனுங்கிட்ட போயிட்டு இங்கே படகு கேட்டிங்கன்னா காசு கொடுத்தா கொடுப்பானுங்க அப்படின்னு. ஆனால் அந்த ப்ளூ தீவுக்கு யாருமே போகவே மாட்டாங்க. காரணம், போலீஸும் போகாது, வேற யாரும் காலடி எடுத்து வைக்கான், பேயே போகாதுன்றான். ஏன்னு கேட்டினா அந்த தீவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே குஷ்டரோகிங்க, பெருவியாதி பிடிச்சவங்க. அந்த காலத்துலலாம் வந்து அப்போது இந்த குஷ்டரோகி எதிரில் பார்த்தாலே அந்த நோய் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்களாம். அப்படியாப்பட்ட இடத்துல நீ போனீன்னா அவனுங்கிட்ட படகு வாங்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, சரி நம்ம தப்பிக்கிறது தான் முக்கியம், அதனால செத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் பட்டாம்பூச்சி, அப்புறம் அவன் கூட அவன் ஃப்ரெண்டு, அப்புறம் இன்னொருத்தவன், இவங்க எல்லாம் கலந்து அந்த சின்ன படகுல எப்படியோ அந்த இடத்துக்கு போயிடுவானுங்க. போயிட்டு அவனுங்கிட்ட பேசி பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருமே குஷ்டரோகிங்க தான். ஒருத்தனுக்கு மூக்கே இருக்காது, ஒருத்தனுக்கு காதே இருக்காது, ஒருத்தனுக்கு அப்படியே உருகி ஊற்றிட்டு இருக்கும், விரலெல்லாம் தொங்கிட்டு தொப்பு தொப்புன்னு விழும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை எல்லாருக்கும் அங்கே குஷ்டரோகம் தான். அப்புறம் இவனுக்கிட்ட கேட்பாங்க, என்ன வேணும் உனக்கு? நாங்கள் பக்கத்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்துட்டோம், தெரியுது நீங்கள் தப்பிச்சு வந்த கைதியாக தான் இருப்போம், நாங்கள் கேள்விப்பட்டோம், துப்பாக்கிலாம் எடுத்துன்னு வந்துட்டீங்களாமாங்க? இல்லை இல்லை, துப்பாக்கிலாம் நாங்கள் அங்கேயே தான் போட்டு வந்துட்டோம். சரி இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு, எனக்கு படகு வேணும் அப்படின்னு. காசு வச்சுக்கிறீங்களா? அப்புறம் அவங்க இருக்கு, எவ்வளோ வேணுன்றீங்க? ஒரு நல்ல படகு இருக்குது, 3000 ஃப்ராங்க்கு கொடு அப்படின்னு பேசி கீசி எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் அவனுங்கிட்ட இருந்து படகை வாங்கிக்கின்னு அவங்களே எல்லாம் தருவானுங்க, சாப்பாடு, ரைஸு எல்லாமே. இதெல்லாம் எங்கள் கைப்படாத வச்சுன்னுக்கிறது, நீ பத்திரமா எடுத்துன்னு போ, இங்கேருந்து ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்குது, உஷார் அப்படின்னு சொல்லி எல்லா பொருளும் இவருக்கு போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. கடைசியில் போகும்போது அவனுங்கெல்லாம் கேட்பானுங்க, எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துரு, உங்ககிட்ட காசு இருக்குதான்னு. ஆனால் இவன் அந்த டப்பாக்குள்ளே வச்சுன்னு இருப்பான். ஆனால் இவங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு, பரவாயில்ல இருந்தது தான் கொடுத்துட்டான் அப்படின்னு உடனே அவனுங்களே சேர்ந்து என்ன பண்ண, எல்லாருக்கும் ஒரு கேப் எடுத்து எல்லாருக்கிட்டையும் கேட்டு அவனுங்க ஒரு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அவன் சொல்லுவான், அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்குவான், மனசுக்கு அசிங்கமாக இருக்குது, ஆனால் என்கிட்ட துட்டு இருக்குதுன்னு இவங்ககிட்ட சொன்னேன்னா அதுவும் கேட்கல, மனசு கேட்கல, சொல்லக்கூடாதுன்னா இருக்குது. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுக்குற காசு, அவனுக்கு கொடுக்குற அந்த அரிசி பருப்பு, ஒரு கேம்பஸ் ஒன்று கொடுப்பானுங்க, அப்புறம் போர்வை கொடுப்பானுங்க. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா அந்த குஷ்டரோகிகள்கிட்ட இருந்து ஃப்ரீயாக விடை பெற்று நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையில் மறக்க முடியாது இது அப்படின்னு சொல்லுவான். இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான சம்பவங்கள் நிறைந்த ஒவ்வொரு இடமும் அவன் தப்பிச்சு போவான், ஒரு இடத்துல மாட்டிக்குவான், தப்பிச்சு போவான், இன்னொரு இடத்துல மாட்டிக்குவான், தப்பிச்சு போக மாட்டி ஒரு இடத்துல வந்து பிடிச்சிக்குவான். அப்படியே ஏறக்குறைய இவன் வந்து தப்பிக்கிறது மாட்டிக்கிறது தப்பு. ஆனால் கடைசி வரைக்கும் இவன் மனசில் இருக்கிற ஒரே ஒரு இந்த நாவலுடைய ஒரே ஒரு சைக்காலஜிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி மனிதன் ஒரு மிகப்பெரிய சிறைத்துறையை பார்த்து எதிர்த்து, போலீஸை எதிர்த்து, எல்லாரையும் எதிர்த்து, எந்தவித பின்புலமும் இல்லாமல் ஒருத்தன் தப்பிக்கிறான்னா அவன் மனசில் இருக்கிற அந்த விடாமுயற்சி, அவனுடைய தன்னம்பிக்கை, நான் தப்பிச்சே தீருவேன், தப்பிக்கிறது தான் எனக்கு, நான் சுதந்திர மனிதனாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கிட்ட கடைசி வரைக்கும் இருந்தது. அந்த எண்ணம் தான் அவனை எங்கே மாட்டினாலும் தப்பிச்சுக்கிட்டே ஒரு இடத்துல போய் மாட்டி செவந்தியர் கேங்கில் போய் மாட்டிக்குவான். மாட்டிக்கின்னு அங்கே ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணின்னு 2 குழந்தை பிறந்துருவான். அவங்க எல்லாம் சொல்லுவாங்க எங்கேயே இருந்துருன்ட்டு. அங்கே இருந்தும் தப்பிச்சு வந்து இன்னொரு இடத்துல மாட்டிக்குவான். இவனுக்கு லைஃபு சுதந்திர மனிதனாக என் நாட்டுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கிறது தான் இந்த பட்டாம்பூச்சி நாவலினுடைய கதை. இது நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டேங்க. இதை ஏன் இதை காட்டுறேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான் நாவலே படித்ததில்லை, நாவல் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிற ஆள் நான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான புத்தகம் மிகப்பெரிய ஒரு நுழைவு வாயிலாக இருக்கும். இது இந்த புத்தகத்தை படித்து முடிச்சிங்கன்னா இது மாதிரி நிறைய புத்தகங்களை உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் இந்த மாதிரி நாவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு படத்தை பற்றியும் ஒரு புத்தகத்தை பற்றியும் பார்ப்போம். பாய்.